பார்த்தீங்களா, திரும்ப இதுதான் ஜோனுண்ட உருளைக்கிழங்கு, இஞ்சால பீன்ஸ் போட்டு கிடக்குது. அது எல்லாம் போய் வானம் கொண்டு வரான். இங்கே இந்த பட்டி இருக்குது. இந்த பட்டிக்கெல்லாம் அதுக்கு காற்று சுவாசிக்கிறதுக்கெல்லாம் காற்று வச்சுருக்கிறோம். அதுக்கெல்லாம் போட்டு சுழ கொண்டு போவோம். சின்ன நா கொண்டு வரேன்டா. இதான் ஒன்று ஒரு ஆள் வந்து 2x4 zone என்ன ஏ 2x4 come come. யோ நல்ல விளையாடுவார், ஆக்களை விருப்பம். அங்கால மேக்ஸ் மேக்ஸ் கம்மி கம். நான் இங்கிலீஷில் கேட்குறேன் இல்லை, வெள்ளைக்காரன் என்ன போர்த்துகேசுக்காரன் என்ன எப்படியோ இங்கிலீஷில் நான் கேட்கலாம், அதுக்கு தமிழ் தெரியாது. பார்த்தீங்களா எப்படி ஜோக் அடிக்கிறேன். ஸோ அப்போ நாங்கள் இல்லை ஆடு ஏற்ற போகிறோம். ஸோ ஆடு எப்படி ஏற்ற போகிறோம்னு உங்களுக்கு காட்ட போகிறோம். ஆட்டை போய் பிடிச்சி கொண்டு வாரோம். எப்படியெல்லாம் நிற்கிறேன் பார்த்தீங்களா, வெயிலானே. ஏன்னா ஜோந்தாத்தை மூடி விட்டதோ?
இல்லை, நாங்கள் காலம் படம் எடுக்க வந்தாங்க அப்போ பிடிக்கிறதுக்காக.
ஆ ஆஹா ஓகே. என்ன தேவைக்கு சாப்பாடு? நாங்கள் முதல்ல சாப்பாடை கலக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு என்னென்னா நேரம் கொஞ்சம் பிரச்சனையான போல் நாங்கள் சாப்பாடு வாங்கி கொண்டு வரோம். நாங்கள் கலந்தபடி தான். இதுக்குள்ள சோளம், oats, barley, roses, soybean, molasses. இங்கே அந்த மொலாசஸ் ஒட்டி ஒட்டி படி கிடக்கும். இனிப்பு ஒரு தேன், ஒரு சர்க்கரை மாதிரி, எங்களோட சர்க்கரை தண்ணி மாதிரி அந்த சீனி எடுத்த பிறகு மிச்சம் வர அந்த இனிப்பு.
அதை தவிர மினரல் போட்டால் நல்லபடியாக பாத்தியில் எப்படி சாப்பிடணுண்டு அந்த வாசத்துக்கே ஓடி போய் சாப்பிடணும். இந்த அடுத்த முறை எங்கள்கிட்ட ஆடு வாங்க வாராக்களுக்கு ஸோ எங்கள்கிட்ட நாங்கள் எந்த ஆடு விற்க மாட்டோம்டா. தலைக்கு இங்கே பாருங்க, மஞ்சள் பெயிண்ட் அடிச்சுக்கார். இவர் வந்து நாங்கள் ப்ரீடருக்கு வளர்க்குறோம். இந்த இவர் நாங்கள் ப்ரீடருக்கு வளர்க்குறோம். அவர் பெரியவர், அவர் தான் எங்களோட ப்ரீடர். அவரும் ஒரு இன்னொரு சீசனுக்கு ப்ரீட் பண்ணி போட்டு தான் அவர் வெளியே போவார். ஸோ இந்த மூன்று பேரையும் அங்கே கருப்பனும் அவனும் ப்ரீடர். அவங்க மஞ்சள் கொம்பு வச்சுக்கான். எங்கடா வர, எங்கட எங்கட போற, எங்கட வர, எங்கட வர வாடா. ஆ புல்லு போட்டு கிடக்குது. இங்கே சாப்பாடும். இந்த ஜோன் தாத்தா விட்டு வந்த பிறகு எங்களுக்கு ஆடுகளில் வித்தியாசம் என்னென்றா, அவை கொஞ்சம் இந்த இடம் கொஞ்சம் வசதி, கொஞ்சம் வடியா அஞ்சு வடியாக போய் புல்லு மேய்வணும். இல்லை நல்ல அல்ஃபல்ஃபா கிடக்குது. அல்ஃபல்ஃபாவில் நல்ல புரதம் கிடக்குது. அல்ஃபல்ஃபா அப்படின்டா இதுதான் அல்ஃபல்ஃபா. அதில் இந்த நல்ல சின்ன இலை ஒரு எங்களோட கஜானில மாதிரி ஒரு இலை உண்டு. இது வந்து நல்ல அல்ஃபல்ஃபா பார்த்தீங்களே. ஸோ இதுதான் அந்த அல்ஃபால்ஃபா. நல்ல புரதச்சத்து கூடின ஒரு இது உண்டு. ஸோ இதை ஜோந்தாத்தா விட இங்கே நல்ல பல இடம் அப்படியே போய் ஆறுதெல்லாம் மேய்ஞ்சிட்டு பானுக்கு வந்து இருப்பினா பொம்பளை பிரச்சனையும் இல்லை. பொம்பளை ஆண்டாலும் தான் இவைக்கு பெரிய பிரச்சனை. ஒருத்தியை கலைச்சு கொண்டு 40 பேர் ஓடுவினோம். இப்போ உடம்பும் டயர்டாகும், ஆக்கள் ஹெல்த்தி இல்லாமல் இருப்பினோம். இப்போ இவைக்கு அந்த பிரச்சனை இல்லை. எல்லா படி பிள்ளைகளையும் கொண்டு நெஞ்ச விட்டாச்சு. ஆடுபிடிக்காரன் வந்துட்டான். எப்படி பாருங்க, எல்லாம் மூடி கட்டிட்டான், அங்கால கட்டிட்டான், இஞ்செல்லாம் கட்டிட்டான். இப்போ நான் இதில் காவல் நிற்க அவர் ஓடி ஓடுவேன்.